திராவிட கழக மதுரை மாநகர் மாவட்ட அலுவலக திறப்பு விழா ஆகிய இரண்டு நிகழ்ச்சிகளையும் ஒன்றிணைத்து இந்த நிகழ்ச்சியினை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர் முருகானந்தம் அவர்களே, ஒருங்கிணைப்பாளர் தலைமை கழக அமைப்பாளர் வே. செல்வம் அவர்களே, வரவேற்புரை வழங்கிய இராலி சுரேஷ் அவர்களே, மாநில செயலாளர் சுப முருகானந்தம் அவர்களே, முனியசாமி அவர்களே, நேரு அவர்களே, சுப பெரியார் பித்தன் அவர்களே, எனக்கு பின்னாலே கருத்துரை நிகழ்த்த இருக்கின்ற பெரியார் மையத்தை திறந்து வைத்த என்னுடைய போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய கவிஞர் கலி பூங்குன்றன் அவர்களே, காலத்தினுடைய அருமை கருதி அனைத்து அரசியல் இயக்கங்களின் சார்பாக வருகை தந்திருக்கின்ற பாசத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே இந்த அலுவலகத்தையும் இந்த மையத்தையும் நமக்கு வழங்கி இருக்கின்ற பழக்கடை முருகானந்தம் அவர்களையும் அவருடைய சகோதரர் முருகானந்தம் அவர்களையும் நான் உளமாற பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களுக்கு தொண்டு உள்ளம், தான் வளர்ந்ததோடு தன்னை சார்ந்த சமுதாயம் வளர்ந்திட வேண்டும், முறையாக வளர்ந்திட வேண்டும், அறிவுபூர்வமாக வளர்ந்திட வேண்டும் என்கின்ற அக்கறை அவர்களுக்கு ஆழமாக இருக்கின்ற காரணத்தினாலே தான் தனக்கு வருமானம் ஈட்டக்கூடிய இந்த கட்டிடத்தை பொது நலனுக்காக, அறிவு வளர்ச்சிக்காக, ஐயாவினுடைய கொள்கைகளை பரப்புவதற்காக, ஆசிரியருடைய கருத்துக்களை வெளியிடுவதற்காக இந்த மையத்தை வழங்கியிருக்கிறார்கள். இந்த மையம் திறக்கப்பட்ட உடனேயே நிலக்கோட்டையில் ஒரு பெரிய பாரம்பரியம் உண்டு. பெரியவர் காத்தான் அவர்கள் இதே திராவிட இயக்க உணர்வு உள்ளவர். நாங்கள் போகையிலெல்லாம் காத்தானுடைய லாரி செட்டில் தான் உட்கார்ந்து பேசுவோம், மாவட்ட செயலாளர் இருக்கையில். அவர் ஆரம்பத்திலே அது ஐயாவை பற்றி தான் எங்களுக்கெல்லாம் அப்போ சொல்லுவார். அப்போ அவர் வயசாக இருப்பார். ஆக ஐயாவினுடைய கொள்கை பரப்புவதற்காக எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளையும் நாம் பாராட்ட வேண்டும். இங்கே பார்க்குற நடேசனாரில் ஆரம்பித்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வரையிலும் உள்ளவர்கள் யார்? இவர்களெல்லாம் உங்களுடைய பார்வைக்கு அரசியல் தலைவர்கள், சமூக நீதிக்கான தலைவர்கள், நீதி கட்சியினுடைய தலைவர்கள், திராவிட கழகத்தினுடைய தலைவர்கள் என்றுதான் நீங்கள் பார்க்கக்கூடும் பொதுவாக. ஆனால் என்னுடைய பார்வை என்பது அவர்களெல்லாம் சோசியல் சயின்டிஸ்ட், சமூக விஞ்ஞானிகள். என்னதான் அறிவியல் வளர்ந்தாலும் அறிவியல் இன்றைக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற அளவிற்கு செயற்கை நுண்ணறிவு வந்துருச்சு. மனிதன் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளையும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக செய்ய முடியும். இவர்களெல்லாம் சமூக விஞ்ஞானிகள். சமூகம் எப்படி இருக்க வேண்டும்? ஏன்னா இப்போ வரக்கூடிய தொழில்நுட்பத்தில் மனிதன் எந்த வேலையுமே செய்யாமல் மனிதனால் வாழ முடியும் என்கின்ற சூழ்நிலையை இன்றைக்கு அறிவியல் உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையில் மனிதனை மனிதனாக்கிய மகத்தான தலைவர்கள் தான் இந்த தலைவர்கள். மனிதன் எல்லா காலத்திலையும் வாழ்ந்துகிட்டு இருப்பான். ஆனால் மனிதனை மனிதனாக்கி, சுயமரியாதை உள்ளவனாக்கி, பகுத்தறிவு உள்ளவனாக்கி, சமூக நீதிக்கு தலைவணங்கக்கூடியவனாக்கிய பெருமை இந்த மகத்தான தலைவர்களுக்கு உண்டு என்பதையும் நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அருமை சகோதரர் முருகானந்தம் சொன்னார், ஒரு சித்தாந்த கருத்தரங்கம் இங்கே நடைபெற வேண்டும் என்று குறிப்பிட்டார். என்னுடைய அன்பிற்குரிய சகோதரர் பசும்பொன் பாண்டியன் அவர்கள் சொன்னார்கள், ஏறத்தாழ 100 ஆண்டுகளாகிவிட்டது நம்முடைய சுயமரியாதை இயக்கம் தொடங்கி. அதே காலகட்டத்திலே தான் இந்த ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் என்கின்ற மதவெறி இயக்கமும் தொடங்கப்பட்டது என்று சொன்னார். ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் இப்பொழுதுள்ள சூழ்நிலையில் அவர்கள் இந்துத்துவா, இந்து ராஷ்டிரம் என்பதற்கு கால வளர்ச்சியில் தாக்கு பிடிப்பதற்காக கார்ப்பரேட்டுகளையும் உள்ளே இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ கார்ப்பரேட்டுகளும் சேர்ந்து, ஏன்னா இந்துத்துவா, இந்து ராஷ்டிரம், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற இந்த காலகட்டம் வரையில் அது கார்ப்பரேட்டுகளுக்கு லாபமாகத்தான் இருக்க முடியும். ஆக அவனுக்கு பணம் தானே முக்கியம். ஆக அந்த கட்டத்தில் இன்னைக்கு இருக்கு கார்ப்பரேட்டுகளோடு இணைந்த இந்து ராஷ்டிர கோட்பாடு, இந்துத்துவா கோட்பாடு. அவன் உருவாக்க நினைப்பது மத அடிப்படையிலான இந்து ராஷ்டிரம். இந்து ராஷ்டிரம். நாம திராவிட கழகத்தை பொறுத்த மட்டில், திராவிட இயக்க சிந்தனைகளை பொறுத்த மட்டில், நாம மனிதனை மனிதனாக தான் பார்க்குறோம். அவன் மனிதனை மனிதனாக பார்க்கறதில்ல. இந்துத்துவா என்கின்ற போர்வையோடு வந்தால் தான் அவனை மனிதனாக மதிக்கிறான். இந்து ராஷ்டிரத்தை ஏற்றுக்கொண்டால்தான் அவன் இந்தியாவில் குடியிருக்க முடியும்னு சொல்கிறான். ஆக இந்துன்னு ஒரு மதம் இருக்கான்னா அதுவே கேள்விக்குறி. திருவாரூர் என்று கருதுகிறேன், 1942 என்று ஞாபகம் சரியாக இருக்குமே ஆனால் நீதி கட்சியை தீர்மானம் போட்டிருக்காங்க, நாங்கள் எல்லாம் இந்துக்கள் இல்லை, நாங்கள் தமிழர்கள், தீர்மானமே போட்டிருக்காங்க. ஆக இந்து ராஷ்டிரம், இந்துத்துவா, ராஷ்டிரிய சுயம் சேவக் சங், பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் ஒரே கோட்பாடுகளை மையமாக கொண்ட கட்சி. கால வளர்ச்சியில் வந்து கார்பரேட்டுகளை அவங்க ஒன்றா இணைத்து கொண்டு இன்னைக்கு நமக்கு களத்தில் நிற்கிறாங்க. இவங்களை எதுக்கிறதுக்கு சித்தாந்த உணர்வோடு களத்தில் நின்று போராடுறவன் தான் இந்த சக்தியை தகர்த்து தரைமட்டமாக்க முடியும். கார்ப்பரேட் என்கின்ற பலம் வாய்ந்த சக்தி அவனுக்கு துணை போகுது. காலை பத்திரிகை எடுத்து படிங்க. அத்வானி, அம்பானி, அவன் திருமணத்துக்கு வந்தவனுக்கு 2 கோடி ரூபாய்க்கு பரிசு கொடுக்குறான். 18,000 கோடி மாளிகை, 5,000 கோடி திருமண செலவு. இதெல்லாம் இதுக்கு ஆதரவு தர்றது யாரு? இந்துத்துவா கோட்பாட்டை மையமாக கொண்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி தானே ஆதரவு தருது. ஜனநாயகத்தில் மக்கள் சக்தி தான் மகத்தான சக்தி. ஆக மக்கள் சக்தியை திரட்டுவதற்கு இந்துத்துவா என்கின்ற அந்த மத கோட்பாட்டை, மதவெறி கோட்பாட்டை, மத நல்லிணக்கம் கூட அவன் சொல்றதில்லை, மதவெறி, மதவெறியோடு இந்திய நாட்டில் வாழ முடியுமா? கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் முகடு வரையிலும் நீண்டு பரந்த இந்திய பூபாகத்தில் வாழக்கூடியவன் கலை, கலாச்சாரம், நாகரிகம், பண்பாடு, வாழ்வியல் முறை இவற்றாலே வேறுபட்ட மக்கள், வேறுபட்ட இனக்குழுக்கள், பேசுகிற மொழியும் வெவ்வேறு மொழி. ஆக வெவ்வேறு தேசிய இனக்குழுக்களை ஒன்றிணைத்து இந்து ராஷ்டிரம்னு எப்படி வரும்? இவங்களை யாரு இந்துன்னு சொல்ல சொன்னது? ஆக ஏதோ அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி அது ஆரியத்தினுடைய அடுத்த வடிவம். இது ஆரியத்தினுடைய காலத்துக்கேற்ற பரிணாம வளர்ச்சி தான் இன்னைக்கு அவன் பேசக்கூடிய ராஷ்டிரிய சுயம் சேவக் சங், இந்துத்துவா, இந்து ராஷ்டிரம், ஒரே மொழி, ஒரே தேர்தல், இதெல்லாம் ஆரியத்தினுடைய காலத்துக்கேற்ற பரிணாம வளர்ச்சி. இதை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி திராவிட இயக்கத்துக்கு தான் உண்டு. திராவிட இயக்கத்துக்கு நாம சரி, நமக்கு தெரியுது, எதிர்காலத்தில் திராவிட இயக்க சிந்தனையோட களத்தில் நிற்கிறவனுக்கு தான் அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய, அதை எதிர்க்கக்கூடிய சக்தியும் திராணியும் தைரியமும் வரும். ஆக அந்த சக்தியை உருவாக்கக்கூடிய மையம் ஐயா தந்தை பெரியார் இப்போ இல்லை. திராவிட இயக்க தலைவர்களில் பெரும்பாலோர் இன்றைக்கு இல்லை. இன்றைக்கு மக்கள் அரசியல் அதிகாரத்தை நோக்கி அரசியல் கட்சிகள் போய்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டம்.
அரசியல் கட்சியை அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற ஒரே கோட்பாட்டோடு போகக்கூடிய காலகட்டம் இது. ஆக அரசியல் கட்சி அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நினைப்பது தாம் ஏற்றுக்கொண்ட கொள்கைகளுக்கு சட்ட வடிவம் கொடுக்கிறதுக்கு தான். அரசியல் அதிகாரத்தை மட்டும் கைப்பற்றுறதுக்கு இல்லை. ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் நம்முடைய தனித்த அடையாளங்கள், மனிதனாக வாழக்கூடிய அந்த அடையாளங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு அந்த ஆரிய கோட்பாட்டின் அடுவரீடிகளாக நம்மை மாற்றுவதற்கான ஒரு மறைமுக முயற்சி தான் இந்துத்துவா என்பதை மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அதற்கான பயிற்சி இளைஞர்களுக்கு வழங்கிட வேண்டும். அதுதான் நம்முடைய சகோதரர் முருகானந்தம் சொன்னார், இளைஞர்களுக்கு இந்த சக்தியை வளர்க்கணும்னு சொன்னார். அது நிச்சயமாக சரியான வேண்டுகோள். பாடவர்கள் மாணவிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அவங்களுக்கு இந்த பயிற்சி கொடுத்தா தான் தெரியும். ஏன்னா அவன் இந்துத்துவ RSSன்றது எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது, ஐயா சுயமரியாதை இயக்கம் எதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது, சுயமரியாதை இயக்கத்தினுடைய கொள்கை என்ன? இன்னைக்கு மனுஷனாக இருக்கிறான்னா ஐயா தானே காரணம். அதுக்கு முன்னாலே அவன் சொன்னாரே நம்ம முருகானந்தன், ஒரு அக்ரஹாரத்துக்குள்ளே போனே விரட்டி விட்டாங்க என்னைய அப்படின்னு. இதுதான் பலருக்கு தாக்கம். நான் கூட அப்படி ஐயர்கிட்ட அடி வாங்கியிருக்கேன். அதனுடைய வெளிப்பாடு தான் எங்களுக்கு வேகமும் கோபமும் வந்தது. அவன் என்னை படிக்கக்கூடாதுன்னா போதும் போதும் மாடு கண்டை பாய்ச்சிக்கிட்டு விவசாயத்தை பார்த்துட்டு போங்கன்னு சொன்னான். அவன் சொன்னது ஏதோ எனக்கு உறுத்தலாக இருந்தது, எதுக்கு இப்படி சொல்கிறான் அப்படின்ட்டு. ஆக அதுக்கு பின்னால் படித்தது தான் படிப்பு. ஆக நாம் அதில் வந்து சரியாக இருக்கணும். இந்த கொள்கையில் வந்து நமக்கு ஊடுருவல் வரக்கூடாது. இந்த கொள்கையில் வந்து கலப்படங்கள் இருக்கக்கூடாது. களத்தில் நின்று போராடக்கூடிய கொள்கைவாதிகளை நாம் உருவாக்க வேண்டிய தலையாய கடமை திராவிட இயக்கங்களுக்கு உண்டு. அப்போ தான் நாம் திராவிட இயக்கத்தையும் இந்த மண்ணையும் இந்த மண்ணினுடைய மாண்புகளையும் மனிதத்தையும் காப்பாற்ற முடியும். ஹியூமனிசம், அந்த மனிதத்தை காப்பாற்றணும்னா அதான் வேணும். ஐயா வந்து எவ்வளவு அவரை பற்றி ஐயா பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கலாம். அவருடைய வாழ்க்கை முறையே ஒரு வித்தியாசமான வேறுபட்ட ஒரு முறை. எனவே அப்படிப்பட்ட ஒரு சித்தாந்த கருத்தரங்கங்கள் இங்கே நடைபெற வேண்டும். போராட்டங்களிலே நம்முடைய கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராக நடைபெறக்கூடிய போராட்டங்களிலே நம்முடைய இளைஞர்களும் இளம் பெண்களும் பங்கெடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்க வேண்டும், அவர்களை தயார் செய்ய வேண்டும். எந்த நேரத்திலும் மக்கள் சக்தியை நம்முடைய கொள்கைக்கு ஆதரவாக திரட்டக்கூடிய பகுத்தறிவு பாசறையாக இந்த பாசறை திகழ வேண்டும் என்பது என்னுடைய உள்ளத்தின் அடித்தளத்திலே இருந்து வருகின்ற வார்த்தைகளை நம்முடைய முருகானந்த பிரதர்ஸுக்கு வாழ்த்தாக தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.